இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்கு போலியே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஒருத்தரை சூஸ் பண்ண சொன்னாங்களே, ஸோ இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சொன்னாங்க. ஆனா இந்த திவ்யா வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை சொன்னாங்களே, இதுக்கு பின்னாடி பயங்கரமான கலவரங்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Ramya Ramya வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன வேணா சொல்லி என்ன ஒஸ்ட் பர்ஃபார்மரை தூக்கி போடு, ஆனா எனக்கான காரணங்களை மட்டும் யாரும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உடனே டிராமா பண்ண ஆரம்பிச்சிருவேன், அதுதான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் இங்க இந்த வீக்ல சூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீட்ல இருக்க எல்லாருமே தான் சூஸ் பண்ணணும். விக்கல் விக்ரம், அதுக்கப்புறம் கானா வினோத், ஸோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாருமே சூஸ் பண்ணோம். ஏன்னா அந்த டாஸ்க்ல அவங்க மட்டும் தான் ஓரளவுக்கு வெளியே தெரிஞ்சாங்க, மிச்சம் யாருமே வெளியே தெரியல. ஏன்னா இந்த டாஸ்க்கே ஒன்றுத்துக்கு உதவாத டாஸ்க்கு. அதை விட சூப்பரான ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணோம் அப்படின்னா பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் தான் சூஸ் பண்ணோம். ஏன்னா இந்த டாஸ்க்கை, இந்த கர்மாந்திர முச்ச டாஸ்க் வந்து இவனுங்களுக்கு கொடுத்தாங்களே, அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் இவனுங்க பிசிக்கல் டாஸ்க் கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டானுங்க. இந்த சீசனை பார்த்தீங்கன்னா இப்படியே உப்பு சப்பு இல்லாம முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா கொடுத்துருக்க முடியுமான்னு கேட்டா முடியும், ஆனா அதை பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இதை முடிச்சிருவோம், இதுக்கு பெருசா எஃபர்ட்லாம் போட வேணாம். ஏன்னா போன சீசன் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் எயிட்ல ஒரு விஷயம் நடந்ததுங்க. ஐம்பது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீசன் வந்து ரொம்ப மொக்கையா போச்சு, டாஸ்க்லாம் ஒண்ணுமே உருப்படல. ஆனா ஐம்பதாவது நாள் அந்த கோட்டை எடுத்ததுக்கு அப்புறமா டாஸ்க் வந்து ஹெவியா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பிசிக்கல் டாஸ்க் அதிகமா வந்தது. அதுவும் கடைசி வீக்கு முன்னாடி வீக்குன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரம் டாஸ்க்லாம் ஒன்று கொடுத்தாங்களே, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வயலண்டான ஒரு டாஸ்க். அந்த மாதிரி டாஸ்க் வந்து ரொம்ப டஃப்பாக கொடுத்தாங்க. செங்கலா டாஸ்க் செங்கலா டாஸ்க், ஸோ இந்த ட்ரம் டாஸ்க், இதெல்லாம் டிக்கெட் ஃபினாலில் வந்தது அந்த மாதிரி தானே. எஸ், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான பிசிக்கல் டாஸ்க்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஒன்றுமே கொடுக்கலங்க. வெறும் பார்த்தீங்கன்னா உப்புச்சப்பு இல்லாத ஒரு டாஸ்க்காக கொடுத்து ஒப்பேத்தி விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சீசன் நினச்சிட்டு இருக்கானுங்க. எனிவேஸ், இந்த ஒரு எப்படி சொல்றது ஒரு மண்ணு மாதிரி இந்த டாஸ்க்லேருந்து அதில் வந்து சிறந்த மண் எது அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சிறந்த இதில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது ஒஸ்டான ஒரு மண் எது அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் Ramya வை சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா Ramya வை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ணல இந்த வாரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Ramya ஒன்றுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க இந்த வாரம் மட்டும் இல்லை, எந்த வாரமும் ஒன்றுமே பண்ணல. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒன்றுமே பண்ணலடா. அந்த பீஸ் வெளியும் போக மாட்டுது, நீங்களும் வெளியே அனுப்ப மாட்டீங்க. போன வாரம் என்னன்னா கதவை திறந்து வச்சு பில்டப் மட்டும் நல்லா கொடுக்குறீங்க. ஏன் திறந்து வச்சிங்களே, அந்த பொண்ணு தான் போறேன்னு சொல்லிச்சுல, இல்லம்மா நீ ஏன் சொல்லிட்டமா, திறந்து வச்சது வச்சதாம்மா, நீ வெளியே போயிடுமா அப்படின்னா இந்த இந்த ஒரு இது தேவையா? வேற யாராவது ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருப்பாங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கதவு திறந்து வச்சது சொல்லாத, என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதை மட்டும் சொல்லு, நீ ஒஸ்ட் ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஜெயிலில் போடு, அதை நான் ஏத்துக்கிறேன், அதை சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ், ஆனா அதை அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த ஒரு இதுல வந்து கொண்டு வந்திருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒழுங்கா பண்ணாங்களா இல்லையா அப்படின்றத கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு அந்த ஒரு பதிலை வந்து பார்வதி எடுத்திருக்கோம்னா, எனிவேஸ் பார்வதி இது எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா Ramya வந்து பொங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நெக்ஸ்ட் Sandra, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல பார்த்தீங்கன்னா வியானா வந்து சாண்ட்ராவை சொல்றாங்க, ஆதிரை வந்து சாண்ட்ராவை சொல்றாங்க, திவ்யா வந்து சாண்ட்ராவை சொல்றாங்க சாண்ட்ராவை சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வியானா ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் சாண்ட்ராவை சொன்னது இப்போ பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க திவ்யா வந்து சாண்ட்ராவை சொல்லிட்டாங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த Sandra வந்து நான் இந்த வாரம் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறம் தான் இதுக்கு கலவரம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Sandra மொத்தத்துல வன்மம் பிடிச்ச ஒரு எப்படி சொல்றது ஒரு குடோனா, அதாவது வன்மம் பிடிச்சவங்களா இருந்து பார்த்துருப்போம், வன்ம குடோனா இருந்து பார்த்துருக்க மாட்டோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ Sandra இருக்காங்க, பயங்கரமான வன்மத்தில் இருக்காங்க.
எங்கெங்கெல்லாம் வன்மத்தை கக்க முடியுமோ அந்த மாதிரி கக்கிக்கிட்டே இருக்காங்க. ரெஜிஸ்டர் ஒன்று பண்ணிக்கிட்டே, அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. திவ்யா இந்த மாதிரி கேம் ஆட்டா, திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸ் வந்து ஹர்ட் பண்ணிட்டா, அவ வந்து உண்மையான ஃப்ரெண்டே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் அது மறைமுகமாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்களே, பிரஜன் வந்து அவருக்கு கேர் பண்ணாரு, ஆனால் அவளு அவருக்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே. ஸோ அவங்க பொசசிவ்னஸையும் அதை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாண்ட்ரா பண்ணது யாருக்கு ஆப்போ இல்லையோ பிரஜனுக்கு தான் ஆப்போ. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா பிரஜன் பண்றது, அதாவது இவ பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சியா பார்த்து கேர் பண்ணாரு. ஸோ இவங்களும் என்ன சொல்றாங்க, அவர் அவர் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு அவரை பாசத்தை கொட்டினாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கே பார்த்தீங்கன்னா இவ ஆப்படிச்சிட்டா, அது மட்டும் இல்லாமல் நான் வெளியே போகணும்னு வந்து திவ்யா நினைக்கிறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட தாட் ப்ராசஸ் என்ன யோசிக்க தோணுதுன்னா, அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களை வெளியே அமிச்சிட்டா பிரஜன் கூட அவங்க வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியான ஒஸ்டான ஒரு தாட். அது அந்த தாட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்வதி கிட்ட பார்வதி கிட்ட விதைக்கிறாங்க, Ramya கிட்ட விதைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க விதைச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்னைக்காவது திவ்யா காதுக்கு போச்சுன்னா அன்னைக்கு ஒரு பெரிய கலவரம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புருஷனை மட்டும் அசிங்கப்படுத்தல, இன்னொரு சைடில் திவ்யாவும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்க. அவங்களுக்கு எனக்கு புரியல அந்த பொசசிவ்னஸ் எப்படி வருதுன்னே தெரியல. ஒரு தங்கச்சின்னு பார்த்து பழகின ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து எப்படி அந்த பொசசிவ்னஸ் வருதுன்னு தெரியல. இந்த இடத்துல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் நான் கொடுத்தேன், ஆனால் எனக்கே ஆப்படிச்சிட்டா, அந்த மனுஷன் எல்லாம் உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா சாண்ட்ரா உனக்கு புரியுதா புரியலையா? ஒண்ணுமே புரியலையே, இவ்வளோ ட்ராமா பண்ணு, அதுக்குன்னு ஓவர் ட்ராமா பண்ணாத அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உன் புருஷன் வெளியே போனதுக்கு காரணம் ஒன்று ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான காரணம் விஜய் சேதுபதி, நீ வந்து அவர் தான் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த மனுஷன் உன் புருஷனுக்கு நல்லதமா நல்லதமா பண்ணியிருக்காரு. அவரு ஒரு நல்ல பேர் வரும்போது வெளியே எடுத்திருக்காரு. இதுவே அவர் வந்து விஜய் சேதுபதி கூட சண்டை போட்டார்ல, அந்த வாரம் கார் அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஓட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாரி போயிருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளோ தன்னோட ஃப்ரெண்டுக்காக ஓகே அவன் நல்ல பேர் இருக்கும்போதே எடுத்துடலாம், இதுக்கு மேலே விட்டா திருப்பி கெட்ட பேர் வாங்கிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு தூக்கிட்டு விட்டாரு. ஸோ அப்படின்னும் போது அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டாரு. உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு நண்பனா மச்சானை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறத காப்பாற்றி விட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து திவ்யா தான் காரணம். திவ்யா வந்து ஆப்படிச்சிட்டா, திவ்யாவுக்கு வந்து நான் வெளியே போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. எனக்கு புரியல. விஜய் சேதுபதி கடைசியாக கேட்ட கேள்வி என்னது, ஒன்று Sandra, அப்புறம் எஃப்ஜே, பிரஜன், இவங்க மூணு பேர்ல யார் வெளியே போவாங்கன்னு கேட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று உன்ன சொல்லணும், இல்லை பிரஜனை சொல்லணும், அப்படி இல்லைன்னா எஃப்ஜே சொல்லணும். அவங்க சூஸ் பண்ணது எஃப்ஜேவும் பிரஜனையும் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்னன்னா இன்னும் கொஞ்சம் டவுட் அதிகமாயிடுச்சு. என்னன்னா இப்போ பிரஜன் அவருக்கு வந்து பார்த்தா அவளோட தாட் என்னன்னா நான் வெளியே போகணும், பிரஜனும் அவளும் இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அந்த ஒரு இடத்துல தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வளைச்சு போட ட்ரை பண்றா அப்படின்ற மாதிரி அங்கே தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த யோசனையிலேருந்து வெளியே வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தப்பா தெரியுதா, திவ்யா கிட்ட போய் நீங்க டேரெக்டாக கேட்டுருங்க, இந்த மாதிரிலாம் இருந்தியா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட டேரெக்டாக பேசவே மாட்டாங்க. ஆனால் புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பின்னாடி உட்காந்துக்கிட்டு பயங்கரமா பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பார்வதியும் ஆமா ஆமா அவன் அப்படிதான், ஆமா ஆமா அவன் இப்படிதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களால எந்த அளவுக்கு அதாவது கொஞ்சம் எண்ணெயை ஊற்ற முடியுமோ, ஆல்ரெடி குபுகுன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, சரி ஓகே நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் ஊற்றி விடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ திவ்யா வந்து பார்வதிக்கு அகேன்ஸ்ட் நிறைய இடத்துல செயல்படுறாங்களா. ஸோ இப்போ இருக்கும்போது Sandra வச்சு திவ்யா அடிப்போமே அப்படின்னு பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங் அதாவது இங்கே சரி தப்பு அதெல்லாம் இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரை யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை பயங்கரமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் சாண்ட்ரா பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க, மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. சுத்தமாக அவங்கள பிடிக்கல. ஏன்னா அவங்க கேமும் ஆடல. இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிரஜனு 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 பிரஜன் சொல்லிட்டு சொக்காவை தூக்கினே சுற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை தூக்கி ஜெயிலில் போட்டுருக்கணும் Ramya வுக்கு பதிலாக. ஏன்னா Ramya கூட நம்மளால ஃப்ரேமில் பார்க்க முடிஞ்சுது, சாண்ட்ராவை பார்க்கவே முடியல. நீங்களே சொல்லுங்களேன், சாண்ட்ராவை எங்கே ஃப்ரேமில் பார்க்க முடிஞ்சுது? சாண்ட்ரா ஃப்ரேம்லேயே பார்க்க முடியல. ஏன்னா அவங்க வந்து திவ்யாவை திட்டினப்போ, அவங்க புரணி பேசினப்போ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் பார்க்க முடிஞ்சே தவிர மற்றபடி இந்த டாஸ்க்லையும் பார்க்க முடியல, எங்கேயும் பார்க்க முடியல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரஜனோட சொக்காவை தூக்கினே கடைசி வரைக்கும் சுற்றிட்டு இருந்தாங்க. அங்கங்கே கேமரா முன்னாடி வந்துட்டு பிரஜன் நீ ஓகேவா, நீ வந்து சாப்பிட்டியா, தூங்கிட்டியா, இதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒஸ்ட் பர்ஃபார்மரை தூக்கி உள்ள அடிங்க திருப்பி. ஆனால் அண்ணன் உள்ள மட்டும் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் மட்டும் சாண்ட்ரா உள்ள போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஜெயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா அழுது அழுது புலம்பி புலம்பி, அதே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் ஆல்ரெடி தண்ணி இல்லை. ஸோ அந்த பூல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணியை சேர்த்துட்டு இருப்பாங்க அழுது அழுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ட்ராமா போட்டிருப்பாங்க. பிரஜன் அச்சு நீ வெளியே போன அப்போ பார்த்தியா என்னை தூக்கி ஜெயிலில் போட்டானுங்க அப்படின்ற மாதிரி கதற கதறன்னு கதறி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பயந்து சாண்ட்ராவை அனுப்பியிருக்க மாட்டானுங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவோட கேம் பிளே டோட்டலாக முடிஞ்சிருச்சுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரஜன் வெளியே போனால் பயங்கரமாக பார்வதி மாதிரி ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஆனால் அவங்க பார்வதி மாதிரி ஆடல. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு மாதிரி சிம்பத்தி கேம் ஆட ட்ரை பண்றாங்க. அது ஒர்க் அவுட் ஆகாது. அது அவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. அதுவும் ஒரு வாரம் ஃபுல்லாக ஆட்டாங்க. நெக்ஸ்ட் வீக்கும் இந்த மாதிரி பிரஜன் பிரஜன் சொல்லிட்டு சிம்பத்தி கேமே ஆடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே புரியல. அதுவும் இந்த சக் எப்படி சொல்ல சட்டையை எடுத்து வச்சதுலாம் ரொம்ப ஓவர் ட்ராமா இருக்கு. எப்போ பார்த்தாலும் சட்டையை தூக்கிட்டு சுத்துறது. உன் புருஷன் வீட்டுக்கு தான் போயிருக்காரு, இது இன்னும் ஒரு வாரத்தில் நீயும் போயிடுமா. ஸோ அப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே அமுச்சு விட்ருங்களேன், முடியல. ஏன்னா ஏதோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பார்க்க முடியாத ஒரு தொலை தூரத்துக்கு போயிட்டா மாதிரியும், அவர் சொக்கா மட்டும்தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆறுதல் மாதிரியும் ஒன்று பண்றாங்க. அவங்களோட எமோஷன் ஓகே, லவ் எல்லாமே ஓகே இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது வந்து அது அவங்களுக்கு இருக்க ஃபீலிங் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனால் அதுக்குன்னு அது வந்து ஓவர் டூ பண்ணுறாங்களே, ட்ராமா கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் இப்போ சாண்ட்ராவை சொன்னதுனால கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பயங்கரமான கலவரங்கள் வரப்போகுது அப்படின்றது மட்டும் கிளியராக தெரியுது. இந்த டாஸ்க் முடிஞ்சோன்னா கண்டிப்பாக ஒரு பஞ்சாயத்து இருக்குது, மேபி நெக்ஸ்ட் ப்ரோமோல வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.